வணக்கம். மோகன்லால் நடித்த தொடரும் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் வந்து ஒரு லீட் கேரக்டராக பண்ணியிருக்காரு. சோபனா அவங்களோட பேராக பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிற மாதிரியான ஒரு கதைக்களம் அமைச்சிருக்காங்க. கதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோகன்லால் வந்து தன்னோட சொந்த வேலையாக ஊருக்கு போயிட்டு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் கார் டாக் அவரோட டாக்ஸி காரை வந்து கொள்முதல் பண்ணிடுறாங்க, அதை கைப்பற்றிடுறாங்க காவல்துறை. என்னென்னு போய் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து கஞ்சா கடத்திருக்காங்க, அதனால் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் அதுக்கு சம்மந்தமே இல்லை, வேறு யாராவது பண்ணி என் காரை திருடி பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கார் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி மோகன்லால் வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அது வந்து என்ன பண்ணுறாருன்னா எஸ்ஐ வந்து அதெல்லாம் பண்ண முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்றாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் வந்து காரை கொடுத்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக என்னோட நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த ஒரு இரவு வந்து மோகன்லால் வாழ்க்கையை எப்படி மாற்றுது, எந்த மாதிரியான அவரோட சூழ்நிலையை எந்த மாதிரியான சுச்சுவேஷன் அவரை கொண்டு போய் நிறுத்துது அப்படின்றது தான் படத்தோட கதை. எதனால் வந்து மோகன்லால் வந்து தன்னோட குடும்பத்துக்காக வந்து அந்த இன்ஸ்பெக்டர்லாம் வந்து எதிர்த்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட மகனை கொல்றதுக்கான காரணம் என்ன, அதிகாரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கம் வந்து எந்த மாதிரி வந்து சாமானியர்களை ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது திரைக்கதையாக வந்து ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டேஷனில் நடக்கிற அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அவங்களோட தன்னோட தேவையை எப்படி பூர்த்தி பண்ணுறாங்க, மற்றவங்கள பற்றி நான் கவலை இல்லாமல் அவங்களோட பாதி எந்த மாதிரியான அவங்களோட பாதிப்பு இருக்கும், அவங்களோட வேலை போயிடுமா, இல்லை அவங்கள பற்றின ஒரு ஒரு எந்த இதுவும் இல்லாமல் ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிறவர் வந்து தன்னோட சுயநலத்துக்காக எப்படி மற்றவங்கள யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றத வந்து கதையை வந்து ரொம்ப சூப்பராக வந்து இது திரைக்கதையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ அவங்கள தன்னோட மகனை கொன்னவங்கள வந்து திரும்ப பழி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோகன்லாலோட அந்த கோபமான ஆக்ரோஷமான அந்த பார்வையும் அவங்களோட அந்த ஆக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. தேட்டரில் வந்து பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.